வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு J C B three D X வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த J C B three D X வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. மூணு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. டைமிங் சர்வீஸ் பண்ணால் தான் இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் கிளியர் பண்ணி போட்டிங்கன்னாவே உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டியில் முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்பில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்ப்லையும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அண்டர் கேரேஜில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. Back bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. Front bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. Front பக்கெட்னுடைய பின்னு புஷ் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் பூம்னுடைய பின்னு புஷ் குட் கண்டிஷனுங்க. பேக் பூம்னுடைய பின்னு புஷ் குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வாங்குறவங்க ஜேசிபிக்காரர் அனைத்து சைட்டு பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ்காரர் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.